வாழ்க வளமுடங்க. நான் வந்து கறி மசாலா எப்படி அரைக்கலாம் பார்க்கலாமா? இந்த கறி மடா மசாலா நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாங்க. சைவத்துக்கும் யூஸ் பண்ணலாம், அசைவத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த பாருங்கள், தனியாக வந்து நாலு ஸ்பூனு பெருஞ்சீரகம் நாலு ஸ்பூனு, நச்சீரகம் ஒரு நாலு ஸ்பூனு, மிளகு ரெண்டு ஸ்பூனு, காஞ்ச மிளகாய் நாலு, ஒரு ஜாதிக்காய், ஒரு பிஞ்சு சுக்கு, ஒரு ஏழு எட்டு ஏலக்காய் வச்சுருக்கேங்க. நம்ம யூஸ் பண்ணுவோம் பாருங்கள் அந்த ஏலக்காய். கருப்பு ஏலக்காய் வந்து ரெண்டு வச்சுருக்கேன். ஏன்னா இது நல்ல வாசனை கொடுக்குங்க இந்த மசாலாவுக்கு. பட்டை வந்து நாலு ஸ்டிக்கு நான் உடச்சி உடச்சி வச்சுருக்கேங்க. ஒரு அன்னாச்சி பூ வந்து ஒரு நாலு வச்சுருக்கேன். கிராம்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், இலை பிரியாணி இலை வந்து ஒரு ஆறு இலை வச்சுருக்காங்க. இதை அப்படியே நான் வந்து வெயிலில் காய வைக்க போகிறேங்க. காய வச்சுட்டு நம்ம வந்து வறுத்துக்கலாம், இல்லைன்னா வெயிலில் வச்சு அப்படியே பொடி பண்ணிக்கலாம். நான் வந்து வெயிலில் தான் நான் காய வைக்க போகிறேன். இந்த ஜாதி காயை வந்து நீங்கள் உடச்சி காய வைங்க. இந்த ஜாதி காயில் வந்து நீங்கள் பாதி போட்டு யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம். நான் ஒன்று யூஸ் பண்ணுறேன். ஏன்னா ஸ்மெல்லு நல்லா வரும் இந்த ஜாதி காயில். நான் இதை அப்படியே அப்படியே வெயிலில் வந்து உடச்சி போட்டுட்டு இந்த இந்த பட்டையெல்லாம் அப்படியே வெயிலில் வச்சுட்டு அப்படியே வானலில் வந்து ஒரு சூடு பண்ணிக்கலாம். வெயிலில் அப்படியே காமிச்சாலும் நீங்கள் இருந்துக்கலாம், இல்லைன்னா வறுத்து நீங்கள் அரைச்சாலும் அரைக்கலாம். இவ்வளோதாங்க இதுக்கு. நம்ம வந்து கறி குழம்பு வச்சாலும் மீன் குழம்பு மீன் குழம்புக்கெலாம் இல்லைங்க, கறி குழம்பு, சிக்கன் குழம்பு, அதுக்கெல்லாம் இது வந்து இந்த மசாலா வந்து பயன்படுத்தலாம். நீங்கள் வந்து குருமாக்கெல்லாம் போடணுன்னா இதை இதை பயன்படுத்தலாம். கரம் மசாலா இல்லாமல் இதை பயன்படுத்தலாங்க, எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். இது மீன் குழம்பு, கருவாடு குழம்பு, எறா குழம்பு தவிர இது வந்து எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். இப்போ நான் வந்து வெயிலில் வச்சுட்டு நான் சாயந்தரமாக உங்களுக்கு அரைச்சி காட்டுறேன். இப்போ வந்து வானல் வச்சாச்சுங்க. நான் வந்து சூடு பண்ணிட்டேன். வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து இது லேசாக எல்லாத்தையும் போட்டு அப்படியே சூடு பண்ணிக்கலாம். எல்லாம் கெட்டு போகாமல் இருக்கும். வெளியே வச்சுக்கலாம், நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் ஸ்டோர் பண்ணி டப்பா டப்பாவில் கொட்டி வச்சுக்கலாம்.
இந்த மசாலா நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டா இது எப்படியும் ஒரு ஆறு மாதம் வெளியே இருக்க வச்சுக்கலாங்க. மிச்ச நாள் நீங்கள் வந்து வந்து வைக்காமல் இருக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நான் வந்து என்ன செய்வேன்னா இடித்து வச்சுக்கிட்டு பாதி ஃப்ரிட்ஜில் போட்டுருவோம், பாதி வெளியே வச்சுருப்பாங்க. வீணாக போகாமல் இருக்கும். இப்போ நல்லா வாசமும் வருது, சூடு பண்ணியாச்சு, நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த இந்த பிரியாணி மசாலாவுக்குங்க அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து க கறி மஞ்சள் இருந்ததுன்னா மல்லிகைலாம் மிளகாத்தூளுக்கெல்லாம் போடுவோம் பாருங்கள், அந்த மஞ்சள் இருந்ததுன்னா ஒரு இதை போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் இந்த சூட்டுலேயே அந்த மஞ்சள் தூளும் இதிலே போட்டுக்கலாம். இதில் வந்து நாலு கல் உப்பு போட்டுக்கோங்க பிரியாணி மசாலாவுக்கு. அந்த சூட்டுலேயே அந்த உப்பையும் போட்டு வறுத்துருங்க, அப்போ தான் மொறு மொறுன்னு ஆகிடும். இந்த சூட்டுலேயே உப்பு ஈரத்தன்மை வந்து காஞ்சிரும். இப்போ ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. இதாங்க கறி மசாலா. இப்போ இந்த மிக்சி கப்பில் கொட்டிக்கலாங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு, இதை பவுட்ரு பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சா போதுங்க கறி மசாலா. நம்ம எல்லாத்துலேயுமே நாலு ஸ்பூன் போடுறதுனால நல்லா கனமாக பவுட்ரு வந்திருக்கு பாருங்கள். நான் இந்த ஸ்பூனால் நான் நாலு ஸ்பூன் போட்டிருக்கேங்க, பெரிய ஸ்பூனு. உப்பு இப்போ நம்ம போடுறதுனால கெட்டு போகிறதுக்கு சான்ஸே கிடையாதுங்க. இந்த கறி மசாலா எவ்வளோ ஸ்மெல்லு வருது பாருங்களேன். இப்போ இது மாதிரி கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம வெயிலில் வச்சுட்டு அப்புறம் வானலில் வேறு சூடு பண்ணி தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதனால் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இதால் ஒரு பவுல் ஃபுல்லாக வருதுங்க அந்த கறி மசாலா. இந்த கறி மசாலா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.